என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா Thinai Arsi Payasam தாங்க உங்களுக்கு ஈஸியாக செஞ்சு காமிக்க போறேன். அதுக்கு பாருங்க, ஒரு கப்பு திணை அரிசி எடுத்து வச்சிருக்கிறேங்க. திணை பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்த மாதிரி மஞ்சளா ரவை பதத்துல இருக்குங்க. இந்த திணையில பாருங்க நார்ச்சத்து, கால்சியம், புரதச்சத்து எல்லாம் நிறைய இருக்குதுங்க. இப்போ நம்ம முதல்ல என்ன செய்யறோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி கையில பிசைஞ்சு கழுவிடலாங்க. பாருங்க, இந்த மாதிரி தூசு மாதிரி எல்லாம் வரும் பாருங்க. கழுவுன திணைய இந்த மாதிரி ஜல்லடியில போட்டு வடிகட்டிருங்க. ஒரு தவா ஒன்று வச்சுக்கோங்க. அதில் பாருங்க ஒரு டேபிள் ஸ்பூன் ஆகுற மாதிரி நெய் விட்டுக்கோங்க. இந்த நெய்யில் முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்துக்கலாங்க. முந்திரி வறுபட்டுருச்சுங்க, கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கலாங்க. இதையும் நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாங்க. முந்திரி திராட்சை வறுத்தாச்சுங்க. இது ஒரு கப்பில் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இதே நெய் தவால என்ன செய்யறோம், நம்ம வடிகட்டி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா திணை அரிசி, அதை இதில் சேர்த்து வறுத்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கருகாம வறுத்துடுங்க. எதுக்கு வறுக்கிறது அப்படின்னாங்க, இந்த திணை இந்த மாதிரி வறுத்து செய்யும் போது வாசனையா இருக்குங்க, நல்ல டேஸ்டா இருக்குங்க பாயாசம். அதுக்கு தாங்க இந்த மாதிரி வறுக்கிறது. ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் வறுத்து விட்டா போதுங்க. திணை அரிசி பாருங்க வறுத்தாச்சுங்க. ஒரு ப்ரெஷர் ஃபேன் ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம திணை எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் நாலு கப்பு தண்ணி சேர்த்திக்கோணுங்க திணை அரிசி வேக வைக்கிறதுக்கு. வறுத்த திணை அரிசி இந்த குக்கர்ல சேர்த்திக்கோங்க. குக்கர் மூடி போட்டு மூடிங்க, அஞ்சு விசில் விட்டுருங்க. அடுப்பு வந்துங்க மீடியத்தில் வச்சுக்கோங்க. எதுக்கு மீடியத்தில் வைக்கிறதுனா, நீங்க ஸ்பீடா வச்சீங்கன்னா இந்த சவுண்டு வரும்போது இந்த வெயிட் வழியா எல்லாம் வெளியே பொங்குங்க. அதனால மீடியத்தில் வச்சுக்கோங்க அடுப்பு. குக்கர் விசில் வரட்டுங்க, அதுக்குள்ள நம்ம பாகு வச்சுக்கலாங்க. பாருங்க, நம்ம கப்புல திணை அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்புல ஒன்றரை கப்பு வெல்லங்க, ஒரு கப்பு தண்ணி ஊற்றி விட்டுருங்க. பாகு பதமெல்லாம் வேண்டியது இல்லைங்க, நல்லா கரைஞ்சு கொதிச்சா போதுங்க. வெள்ளைப்பாக வடிகட்டிக்கலாங்க. நாலு அஞ்சு விசில் வந்து நிறுத்தி இருக்கிறேங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, திணை அரிசி பாருங்க நல்லா வெந்துருச்சு பாருங்க. நம்ம ஊத்தின தண்ணியும் பாருங்க அளவா இருக்குது. என்ன பண்றீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு அடுத்தது என்ன செய்யறீங்கன்னா, நம்ம வெள்ளை பாகு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பாகை இதோட சேர்த்து நல்லா கலக்கி விடலாங்க. வெள்ளைப்பாகை இதோட சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டுங்க.
பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சை சேர்த்திக்கலாங்க. ஏலக்காய் ஒரு எட்டு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கிறேங்க சர்க்கரையோடு சேர்த்தி, அதையும் இதோடு சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு ஒரு கலக்கு கலக்கிடலாங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொதிச்சு கலக்குன வரைக்கும் என்ன செய்றீங்கன்னா கீழே இறக்கி வச்சிடலாங்க. அடுப்புல இருந்து கீழே இறக்கி வச்ச பிறகு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் இருக்கட்டுங்க, ஆறட்டுங்க. ஆறிடுச்சுங்க. பாருங்க, பசும்பால் காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. இது இதோட சேர்த்திடலாங்க. அடுப்பில் இருக்கும்போது ஏன் ஊற்ற வேண்டாம்னா பிரித்து போகுங்க, நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. பாருங்க, கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டு பாலுங்க, அதையும் இதோட சேர்த்திருங்க. நல்லா கலக்கி விடுங்க. நான் இதுக்கு எவ்வளவு பால் ஊற்றிருக்கிறேன்னா இரநூறு எம்எல் பால் ஊற்றிருக்கிறேங்க. இவ்வளவுதாங்க Thinai Arsi Payasam ரெடிங்க. சூப்பராக இருக்குங்க. அவ்வளவு வாசனை, அவ்வளவு நல்லா இருக்குங்க. பாருங்க, இந்த பாயசம் வந்துங்க கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபத்துக்கு செய்வாங்க. பொரி உருண்டை, அப்பம் இதெல்லாம் செய்வாங்க. நான் வந்து இந்த வருஷம் இந்த தீபத்துக்கு இந்த பாயசம் தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நான் பசும்பால் சேர்த்து செஞ்சுருக்கிறேங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. இன்னும் வந்து இந்த பாயசம் வந்து உங்களுக்கு நீர்க்க வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ பாலை சேர்த்திக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் பதில் சொல்றேங்க.